கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த நாள்ல கூடி வந்திருக்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தையை கேட்கிற உங்க ஒவ்வொருத்தருக்கும் இந்த வசனம் ஆசீர்வாதமாக ஆண்டவர் மாற்றி தருவாரு. உங்க மத்தியில 2 வாரமாகவே இந்த வசனத்தை சொல்றதுக்கு இந்த கர்த்தரால ஏவப்பட்ட ஒரு பாரமாக இருந்துச்சு. அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு சொல்லி சாட்சியோட அந்த வசனத்தை நான் சொல்ல உங்க மத்தியில வந்திருக்கிறேன். சங்கீதம் 68 6வது வசனம், வசனம் 6, தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி கட்டுண்டவர்களை விடுதலாக்குகிறார், துரோகிகளோ வறண்ட பூமியில் தங்குவார்கள். பாருங்க, இதுல வந்து தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்துகிறார் சொல்லியிருக்குது. இப்ப இதுல என்ன நம்ம பார்க்கணும் சொன்னா, தனிமையானவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. தனிமையானவர்கள் சொன்னாக்க, இப்ப சில வசனங்களை நம்ம பார்க்கும் பொழுது ஆண்டவர் நிமித்தம் வந்து மற்ற புறஜாதிகளோட வந்து அசுத்தமானவர்களோட கலக்காதபடி தன்னை பரிசுத்தமாக காத்துக்கொண்டு தனிமையாக தன்னை தனித்து வாழ்ற தேவ பிள்ளைகளா இருக்கலாம். நீங்க அப்படிப்பட்டவர்களா இருக்கலாம். சில வேளை உங்களுக்கு வந்து அந்த வீடு வாசல்கள் வந்து தங்குறதுக்கு வீடு இல்லாம நீங்க கஷ்டப்படலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு ஆண்டவர் சொல்றாரு, தனிமையானவர்கள் வீடு வாசலை ஏற்படுத்துவேன் அப்படின்னு சொல்றதை நம்ம பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனா, சில வேளை நீங்க ஆண்டவர் நிமித்தம், ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நிமித்தம் உங்களுடைய குடும்பத்தினார்கள் நிமித்தலையோ உங்களுடைய உறவினர்கள் நிமித்தலையோ உங்களுக்கு வீடு வாசல் இல்லாதபடி உங்களை துரத்தி விடப்பட்டிருந்திருக்கலாம். எனக்கு என்கிட்ட சொத்து இல்ல, சுகம் இல்ல, வீடு இல்ல, நீங்க வெளியே இருக்காத, நீ வெளியில போ அப்படின்னு கூட உங்களை துரத்தி இருக்கலாம். நீங்க தனிமைப்பட்டவர்களாக நீங்க வந்து தன்னை தனிமையான எங்கே போவேன் என்ன செய்யலாம்னு சொல்லி நீங்க ஏங்கி நிற்கிறவர்களா இருக்கலாம். அல்லது வந்து நீங்க உண்மையிலே நீங்க கஷ்டப்பட்டவர்களாக வீடு வாசல் இல்லாதபடி ஒரு வழி இல்லாதபடி ஒரு திக்கற்ற நிலைமையில வந்து எனக்கு யாருமே இல்லை, நான் என்ன செய்யறதுன்னு தெரியலையே, எனக்கு தங்குறதுக்கு இடம் இல்லையே, வாடகை கொடுக்கறது கூட வீடு குடிச்சா வாடகை கொடுக்க முடியலையே, அடிக்கடி எனக்கு வீட்டு வாடகை கூட எனக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிலாம் நீங்க தனிமைப்பட்டவர்களாக நீங்க ஏங்கி கலங்கி நிக்கலாம். ஆனா அப்படிப்பட்டவர்களை தான் இந்த இடத்துல ஆண்டவர் பார்த்து சொல்றாரு, வந்து தேவன் தனிமையானவர்களை வீடு வாசலை ஏற்படுத்தி கொடுப்பாரு. நீங்க அதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நம்ம பாஸ்டர் சொன்னாரு, விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும். வசனம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. நீங்க விசுவாசிக்க கூடுமான்னு சொன்னாக்க உங்களுடைய திக்கற்ற நிலைமையை பார்த்து, உங்களுடைய தனிமையை பார்த்து, ஒதுக்கப்பட்ட நிலைமையில நீங்க இருக்கிற அந்த நிலைமை பார்த்து, நீங்க கலங்கி நிற்கிற நிலைமை பார்த்து ஆண்டவர் கண்டிப்பா உங்களுக்கு வீடு வாசலை ஏற்படுத்தி தருவார். நீங்க ஜெபம் பண்ணா, நீங்க ஆண்டவர் நோக்கி பார்த்தா கண்டிப்பா ஆண்டவர் அப்படி செய்வாரு. நாங்க கூட இந்த கேட்டவரம் பாளையத்துல வந்த புதுசுல வந்து வீடுகள் கிடைக்காதபடி நாங்க ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சு வீடு பார்த்தது உண்டு. வீடுகள், அநேக வீடுகளை நாங்க குடியிருந்தது உண்டு. இன்னும் கூட சிலர் வந்து ஊர் பக்கமாக அப்படி நடந்து சந்தைக்கோ கடைக்கோ போகலாம்னு சொல்லி நடந்து போனாக்க வந்து நீங்க எங்கே குடியிருக்கிறியா, நீங்க எங்கே குடியிருக்கிறீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. அருமையான சகோதரி அன்பியா அன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன்னா அவங்க வந்து நாங்க எங்கே இருக்கிறோம் கூட அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, அவங்க பார்க்கல. இவ்விதமா வந்து இன்னைக்கு வந்து பார்த்தாங்க. ஏன்னா அவங்க வீட்டுல குடியிருந்தோம். அவங்க அருமையான ஒரு சகோதரி. நான் எங்களுக்கு அந்த வீட்டை ரொம்ப நாள் தந்திருந்தாங்க. எங்களை காலி அந்த ஊர்ல உள்ளவங்க கூட எங்களை காலி பண்ணிவிட்டு, அவங்களை காலி பண்ணி விட்டு எங்களுக்கு அந்த வீட்டை தான்னு சொல்லி கேட்டவங்களாம் அவங்கள்ட்ட வந்து தூண்டி விட்டவங்களாம் உண்டு. அவங்க சொன்னாங்க, அவங்க ரொம்ப காலமா இருக்கிறாங்க, அவங்க இருக்கிறாங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க இருக்கட்டும் நீ போ அப்படின்னு சொன்னவங்க. அவங்கள நேராவே சொல்றேன். இப்படிதான் வந்து எத்தனை பேரை கேட்டவங்க பார்த்து எத்தனையோ வீடுகளை நாங்க மாறி வந்தோம். புதூர் வரையும் போனோம். ஆனா அந்த கஷ்டப்பட்ட வீடுக, அந்த சில வீடுக வந்து உடைச்சு போயிட்டு நொறுங்கி போயிட்டு கீழெல்லாம் வந்து வடிச்சு வடிச்சு போயிருக்கும். செவரெல்லாம் பார்த்தா வடிச்சு வடிச்சு போயிருக்கும். நாங்க வந்து சாந்து வச்சு பூசி அதை சரி பண்ணி எதனா பாம்பு முள்ள அடைச்சிடக்கூடாது அப்படிலாம் வந்து கஷ்டப்பட்டு செஞ்சு குடியிருந்த காலங்கள் உண்டு. அன்னைக்கு அப்படி இருந்த எல்லா வீடுகளுமே ஆண்டவருடைய கிருபைனால வந்து இன்னைக்கு திரும்பமாக அந்த வீடுகள் இடிச்சு கட்டப்பட்ட நல்லா கட்டி எழுப்பப்பட்ட வீடுகளா தான் இருக்கு. ஏன் ஆண்டவர் அந்த இடத்துல இருந்து ஆராதிச்சோம். தேவ மகிமை, தேவாதி தேவனோட வல்லமை அந்த இடங்களை இறங்கி வந்தது உண்டு. அப்படி வல்லமை இறங்கி வந்த எந்த இடத்தையும் ஆண்டவர் வெறுமையாக விட்டதே கிடையாது. அவர் ஆராதிச்ச இடம் எல்லா இடத்தையுமே ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்காரு. நாங்க எந்த இடத்துல கூடியிருந்து ஆராதிச்சோமோ எல்லா இடத்தையும் ஆண்டவரே நல்ல ஒரு வீடு வாசலோட ஏற்படுத்திருக்கலாம். சில வேளை சகோதரி அன்பியா கூட இன்னும் அந்த வீட்டை நல்ல ஒரு பெரிய அளவுல உங்களோட பிள்ளைய காலத்துல கட்டி எழுப்புறது கூட ஆண்டவர் உதவி செய்வார். நாங்க இருந்த எல்லா இடமே அப்படிதான் ஆண்டவர் ஏற்படுத்தி வச்சிருக்காரு. இந்த சகோதரர் கூணன் வந்து அவரை வந்து ஆறுமுகம் அந்த சகோதரன் பேரு, அவர் பட்ட பேர்ல அப்படி சொல்றாங்கன்னு சில சாரி. அந்த சகோதரன் ஒரு ஓட்டை வீடு தான். இன்னைக்கு ஆண்டவருடைய கிருபைனால அதுவும் நல்லா இருக்குது. நாங்க இருந்த எல்லா இடமே மணியக்காரன் வீடு, லட்சுமணன் புதூர்ல அந்த வீட்டுல நாங்க போயிருந்தோம். ரொம்ப கஷ்டமான வீடு. இன்னைக்கு ஆண்டவருடைய கிருபைனால அது கூட நல்லா இருக்கு. இருந்த சொன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆண்டவருடைய கிருபைனால எல்லாரும் நல்லா இருக்காங்க. நம்ம மத்தியில இருக்கிற சகோதரர் வெங்கடேச ரேகா இருக்கிறாங்க. அவங்க வந்து ஆரம்பத்துல அந்த மாட்டு கொட்டாயா தான் தந்தாங்க. ஆனா அவர் ரொம்ப ஒரு பயபக்தியோட ஒரு அன்போட நாங்க அவங்களுக்கு அந்த நேரத்துல வாடகை கொடுக்க எங்களோட வழி இல்லை. வாடகை நாங்க ஒரு 150 ரூபாய் கொடுக்க வழி இல்லை. சும்மா தான் இருந்தோம். அவங்க வீட்டுல ஒரு 10க்கு 10 கஷ்டத்து மத்தியில தான் இருந்தோம். ஆனா இருந்த அத்தனை வீடுக்கு என்ன செய்ய கீழே குமிஞ்சு இந்த புல்படா இருக்கு பாருங்க, இவ்வளவு நேரம் தான் வாசப்படி இருக்கும். இதுக்கெல்லாம் கீழே குமிஞ்சு போறதுக்கு முன்னால நான் நூற்றுக்கணக்கான நான் ஒவ்வொரு நாளும் இடி வாங்கினது உண்டு. இந்த தலையில கீழே குமிஞ்சு போக முடியாது. ஒவ்வொரு வீடுகளுமே சில வீடுகள் எல்லாம் ரொம்ப தலையில இடிச்ச இடிச்ச காலம் உண்டு.
சகோதரி ஜெயராமா, அவர் செத்து போயிட்டார் கெங்காவரம். அவரை பற்றி சிலருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கூரை வீடு, இதோட இன்னும் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. எனக்கு கீழே குனிஞ்சு போக முடியாது, இடுப்பை பிடிக்கிற போல இருக்கும். அதுக்குள்ள கொஞ்சம் போயிட்டாக்க கொஞ்சம் நல்லா அகலமா இருக்கும். கீழே பார்த்தா தரையெல்லாம் வந்து ஒரே சேர் சேரா இருக்கும். கூண அள்ளி போட்டு வைக்கல் அள்ளி போட்டிருந்தாலும் அந்த வீடு தான். வைக்கல்லாம் அள்ளி போட்டு அதுக்கு மேல தார் பாய் போட்டு அதுக்கு மேல பாயெல்லாம் போட்டு உட்கார்ந்துருப்பாரு. அந்த இடத்துல ஆசீர்வாத ஜெபம் அன்னைக்கு ஆண்டவருடைய கிருபையினால அந்த வீடு எழும்பி இருக்குது. சகோதரி வசந்தா இன்னைக்கு வெளியில போறாங்க. சொன்னாங்க சிலர், இப்படிலாம் அவங்க கஷ்டப்படுற நேரங்கள்லாம் வந்து இருந்து ஜெபம் பண்ணியா இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க, வீடு வாசல் கட்டிட்டாங்க, உங்களை விட்டு வெளியில போறாங்க எல்லாம் சிலர் சொன்னதெல்லாம் உண்டு. இன்னைக்கு அங்கே சகோதரி உமா வீடு இப்படிலாம் ஆராதிக்கிற பிள்ளைகள் அப்பா ஆராதிச்ச இடமே அப்படி இருக்குங்கன்னா நீங்க ஆண்டவர்கிட்ட வந்திருந்து நீங்க கேட்கிற உங்களை ஆண்டவர் விட்டுருவாரா? உங்களோட திக்கற்ற நிலைமை, உங்களோட தனிமையை, உங்களோட வேதனையை ஆண்டவர் பார்த்துட்டு விட்டுருவாரா? அவர் இரக்கமுள்ள தேவன். அவரை நீங்க நோக்கி கூப்பிடும் பொழுது, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், நான் இப்படிப்பட்ட இக்கட்டுல இருக்கிறேன், எனக்கு வந்து இருக்க இடம் இல்லையே, எனக்கு யாரும் உதவி செய்ய ஆள் இல்லையே, நீங்க தான் எனக்கு ஆண்டவர் நீங்க சொல்லும் பொழுது உங்களை விட்டுருவாரா? கண்டிப்பா விட மாட்டாரு. ஆண்டவர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். நீங்க நோக்கி பாருங்க, உங்களுக்கு ஆண்டவர் ஒரு வழிவாசலை திறப்பார், உங்களை உயர்த்துவார். அதான் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது போல, தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்துவார். அதான் கண்டிப்பா உங்களை கைவிட மாட்டார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கொஞ்சம் சொன்னா நிறைய பேர் சொல்லிட்டே இருக்கலாம், டைம் போதும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.